என் தங்கப்பிள்ளையே, வளர்பிறை பஞ்சமியின் இந்த புதன் கிழமையில் என் குழந்தையை காண்பதற்கு உன் வராகியானவள் நான் மனமகிழ்ச்சியோடு வந்திருக்கின்றேன். என் தங்கமே, இன்று உன் தாயானவள் இந்த வராகிக்கு உகந்த நாள் அல்லவா? இன்று மாலை ஆறு மணி இருபத்தி எட்டு நிமிடங்கள் வரை பஞ்சமி திதி இருக்கின்றது. என் தங்கமே, இந்த நாளில் இந்த தாயானவள் உனக்கு வாழ்க்கையில் எதையெல்லாம் செய்து கொடுக்க முடியுமோ அதையெல்லாம் செய்து கொடுக்கவும் உன்னுடைய மனதிற்கு முழுமையான மகிழ்ச்சியை அள்ளி கொடுக்கவும் வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, மனதில் எந்த ஒரு வேண்டாத விஷயங்களை பற்றி சிந்திக்காமல் இன்று நம் தாயானவளுக்கு உகந்த நாள், நம் அம்மாவிற்கு உகந்த நாள் என்பதனை புரிந்து கொண்டு நம் அம்மாவை மனமகிழ்ச்சி அடைய வைத்தோம் என்றால் நம் வாழ்க்கையில் எல்லா மகிழ்ச்சியும் நம்மை வந்து சேரும் என்பதனை புரிந்து கொண்டு என் பிள்ளை இன்று உன்னுடைய முகத்தில் முழுமையான சந்தோஷத்தோடு உன்னுடைய நாளை நீ தொடங்க வேண்டும். என் தங்கமே, வெற்றி பெற வேண்டும் என்று நினைக்கின்றாயல்லவா? வெற்றி என்பது கடைசி படிதான் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த வெற்றி என்பது கடைசி படியாக இருக்கும் பொழுது அதை அடைவதற்கு முன்பாக நீ ஏற வேண்டிய படிகள் நிறைய இருக்கின்றது. என் குழந்தையே, முதலாவது படி நிச்சயமாக தோல்விதான். இரண்டாவது படி பல அவமானங்களை உனக்கு கொடுக்கும். மூன்றாவது படியில் நீ உன்னுடைய கடின உழைப்பினை காட்ட வேண்டிய நேரம். நான்காவது படியில் என் குழந்தை உன்னுடைய தன்னம்பிக்கையை நீ சற்றும் குறைவில்லாமல் கொண்டு செல்ல வேண்டிய நேரம். அதற்கு அடுத்து வரக்கூடிய படிகள் எல்லாவற்றிலுமே உன்னுடைய விடாமுயற்சிகள் நீ காட்ட வேண்டிய நேரம். இவையெல்லாம் சரியாக இருக்கும் பட்சத்தில் கடைசி படியில் நீ வெற்றியினை நிச்சயமாக தொட்டு விடுவாய் என்பதனை மறந்து விடாதே. என் குழந்தையே, உன் கையை விட்டு போகின்ற எந்த ஒரு விஷயங்களும் உனக்கானது அல்ல என்பதனை நீ உணர்ந்தாலே உன் வாழ்க்கையில் இருக்கின்ற பாதி துன்பங்கள் உன்னை விட்டு விலகி ஓடிவிடும். என் தங்கமே, கனவு மட்டும் பெரிதாக இருந்து விட்டால் போதாது, உன்னுடைய உழைப்பு அதை விட பெரிதாக இருக்க வேண்டும். என் தங்கமே, உன்னுடைய உழைப்பு எந்த அளவிற்கு பெரிதாக இருக்கின்றதோ அந்த அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கையில் நீ வேண்டிய விஷயங்கள் எல்லாம் உன்னை வந்து சேரும் என்பதனை மறந்து விடாதே. என் குழந்தையே, பகைவன் படுக்கையில் இருக்கும் பொழுது அவனது உடல்நிலை பற்றி விசாரிப்பதும், எதிரியானவன் உன்னுடைய இல்லத்திற்கு வரும் பொழுது அவனை நலம் உபசரிப்பதும் உண்மையாகவே உயர்ந்த பண்பாடு. எதிரி வருகிறான் என்பதற்காக அவனை வெளியில் போகச் சொல்லக்கூடாது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, எல்லாவற்றிற்கும் முன்பாக உன்னை நீ நேசிப்பதற்கு கற்றுக்கொள்ள வேண்டும். உன்னால் எதையும் சாதிக்க முடியும் என்பதை முதலில் நீ நம்ப வேண்டும். உன்னால் முடியாதது எதுவும் இல்லை என்பதை எப்பொழுது நீ உணர்கின்றாயோ அந்த நேரத்திலேயே நீ இந்த வாழ்க்கையை வென்று காட்டத் தொடங்கிவிட்டாய் என்பதனை மறந்து விடாதே. வலியிலும் பெரிய வலி என்ன தெரியுமா? உன்னோடு இருந்து நன்றாக சிரித்து பேசிவிட்டு உன்னுடைய முதுகில் குத்தியது மட்டுமல்லாமல் ஒன்றும் தெரியாமல் உன்னோடு பேசிக்கொண்டிருப்பார்கள். என் தங்கமே, இது போன்ற மனிதர்களை எல்லாம் அம்மா உனக்கு நிச்சயமாக இன்று அடையாளம் காட்டி விடுவேன். வேண்டும் என்று ஒரு விஷயத்தை பற்றி நீ நினைத்து விட்ட பிறகு மீண்டும் மீண்டும் அதற்கான முயற்சிகளை நீ சரியாக செய்து விடுவாயானால் வெற்றிக்கான சரியான பாதையையும் நீ கண்டுபிடித்து விடுவாய் என்பதை மறந்து விடாதே. என் தங்கமே, நிச்சயமாக நீ செய்கின்ற உன்னுடைய முயற்சிகள் ஒவ்வொன்றும் ஒரு நாள் அந்த தோல்வியை உன்னை விட்டு விரட்டி அடிக்கும். நம்மால் இனி இவனிடத்தில் வெல்ல முடியாது, இவனுக்கு நிச்சயமாக வெற்றி அருகில் வந்துவிட்டது என்று சொல்லி அந்த தோல்வி உன்னை விட்டு ஓடும் என்பதனை மறந்து விடாதே. என் தங்கமே, வாழ்க்கையில் உண்மையாகவே உனக்கு நிம்மதி தேவைப்படுகிறது என்றால் சில ஞாபக மறதி தேவை. எதற்கு இந்த ஞாபக மறதி என்றால், வாழ்க்கையில் பல கஷ்டங்களை கடந்து வந்த உனக்கு மீண்டும் மீண்டும் அந்த விஷயங்களை பற்றியே சிந்தித்து கொண்டிருக்கும் பொழுது உன்னுடைய மனதிற்குள் அது வேதனையைத்தான் கொடுக்கும். அது உன்னை அடுத்த அடி நகர விடாமல் செய்து கொண்டே இருக்கும். என் குழந்தை, நீ அடுத்தது நகர்ந்து செல்ல வேண்டும் என்றால் தேவையில்லாத இந்த விஷயங்களை பற்றியெல்லாம் நீ உன் மனதிற்கு எடுத்து கொண்டிருக்க கூடாது என்பதை புரிந்து கொள். என் தங்கமே, என்னதான் உன்னை சுற்றி எத்தனை பேர் இருந்தாலும் முதலில் உனக்கு நீதான் முதன்மையான உறவு என்பதை நீ புரிந்து கொள். என் குழந்தை, அன்பை ஒரு நாளும் யாரிடத்திலும் கேட்டுக்கொண்டு நீ நிற்கக்கூடாது. நிச்சயமாக அன்பு கிடைக்காத இடத்தில் ஒரு நாளும் நீ இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. தனிமையில் எப்பொழுதுமே நீ உன்னை தெளிவுபடுத்தி கொள்ள வேண்டும். தனிமையாக இருக்கிறோம் என்று வருத்தப்படக்கூடாது. இந்த தனிமை உனக்கு வாழ்க்கையில் கிடைத்தது நல்லது என்று நினைத்து அந்த நேரத்தில் உன்னுடைய மனது சிந்திப்பதை எல்லாம் நீ தெளிவாக எடுத்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, உன்னுடைய திறமையை நீ நல்லபடியாக செதுக்கு. உன்னுடைய தன்னம்பிக்கை வளரும் பொழுது யார் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் உன்னுடைய வேலைகள் சரியாக நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய்.
என் தங்கமே, மரணம் வரை உன்னோடு வருபவர்கள் என்று இங்கு யாரும் கிடையாது. என் பிள்ளையே, உனக்கு உன்னை பற்றிய நம்பிக்கை சரியாக இருக்கும் பொழுது யார் உனக்கு உதவி செய்தாலும் செய்யாவிட்டாலும், யார் உன் அருகில் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் இந்த பூமி சுற்றுவதை ஒரு நாளும் நிறுத்தப் போவது கிடையாது என்பதனை நீ புரிந்து கொண்டாலே போதும். எல்லாமே சரியாக நடக்கும் பொழுது என் பிள்ளை உனக்கும் வாழ்க்கையில் எல்லாம் சரியாக நடக்கும் என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். என் தங்கமே, வெற்றிக்கான நிரந்தரமான வழி என்ன தெரியுமா? தோல்வி அடைந்த பிறகும் இன்னும் ஒரு தடவை முயற்சி செய்து பார்க்கலாம் என்று எவன் ஒருவன் அடுத்த நொடியை நோக்கி நகர்கின்றானோ அவனுக்கு வெற்றி நிரந்தரம் என்பதனை மறந்துவிடக்கூடாது. என் பிள்ளை, இப்படி உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் மகிழ்ச்சி இல்லை என்று சொல்லிக்கொள்ளாமல் உனக்குள் இருக்கின்ற அந்த சந்தோஷத்தை நீயே தட்டி எழுப்ப வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. என் தங்கமே, எதுவும் இல்லாத பொழுது சமாளிக்கின்ற திறமையும் எல்லாம் உள்ள பொழுது நீ நடந்து கொள்ளும் முறையும் தான் உன்னுடைய வெற்றியை தீர்மானிக்கின்றது. வெற்றி வெற்றி என்று அம்மா இன்று அதிகாலையில் உனக்கு சொல்கின்ற இந்த வாக்கு இன்று நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் நீ வேண்டி விரும்பி நின்ற ஒரு விஷயத்தை உனக்கு வெற்றியாக உன் கைகளில் கொடுக்கப் போகின்றது என்பதனை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, சில முயற்சிகள் வெற்றியோடு முடியும், சில முயற்சிகள் தோல்வியோடு முடியும். ஆனால் இரண்டுமே உன்னை அடுத்த கட்டத்திற்கு அழைத்துச் செல்லும். அதனால் முயற்சி செய்வதற்கு மட்டும் ஒரு பொழுதும் தயங்காதே. என் தங்கமே, சில வெற்றியானது உடனே கிடைத்துவிட்டால் அதன் அருமை உனக்கு தெரியாது என்பதனால்தான் சிலவற்றிற்கு காலதாமதம் ஆகின்றது என்பதை நீ புரிந்து கொள். என் குழந்தையே, பேராசைக்கும் லட்சியத்திற்கும் சற்று கொஞ்சம்தான் வித்தியாசம் இருக்கின்றது. முயற்சி இல்லாமல் ஒருவன் கனவு காண்கிறான் என்றால் அது பேராசை. முயற்சியையும் செய்து கொண்டு எவன் ஒருவன் கனவு காண்கின்றானோ அது அவனினுடைய லட்சியம். முயற்சிதான் வாழ்க்கையில் எல்லாவற்றையும் திருவினையாக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, நகர்ந்து சென்றால்தான் நதி அழகாக இருக்கும், வளர்ந்தால்தான் செடி அழகாக இருக்கும், முயற்சி செய்தால்தான் மனிதனை பார்க்க அழகாக இருக்கும். மூச்சு விடுபவன் எல்லாம் மனிதன் கிடையாது. எவன் ஒருவன் தன் வாழ்க்கையில் முயற்சிகளை செய்து கொண்டிருக்கின்றானோ அவன்தான் மனிதன். அதனால் என் குழந்தை, நீ மனிதனாக இருக்க வேண்டும் என்று எண்ணி உன்னுடைய முயற்சிகளை சரியாக செய்து கொண்டிரு. என் தங்கமே, நம்பிக்கை என்பது புயல் காற்றில் துவண்டு விழுகின்ற மெல்லிய மலர் கிடையாது. அசையாமல் நிலையாக நிற்கும் அது இமயமலை போன்றது என்பதை புரிந்து கொண்டு உன்னுடைய நம்பிக்கை வீண் போகாதபடி உன்னுடைய வாழ்க்கையில் நல்ல பாதையை நோக்கி பயணித்து கொண்டு இந்த வராகியினுடைய அரவணைப்பில் என் குழந்தை வெற்றியினை நீ நிச்சயமாக பெறத்தான் போகின்றாய். பிடித்தவர்கள் என்பதற்காக பிழைகளை சுட்டி காட்ட ஒரு நாளும் தவறிவிடாதே. பிடிக்காதவர்கள் என்பதற்காக நல்லவற்றை சொல்ல தவறாதே. இன்று என் பிள்ளை யாருடைய மனதையும் காயப்படுத்தாமல் உன்னுடைய நாளை நகர்த்தி வந்து விட்டாலே போதும், இந்த வராகியின் அன்பை முழுமையாக நீ பெற்று விடுவாய். எனக்கு தேவை என்னுடைய பிள்ளை யாரையும் காயப்படுத்தி விடக்கூடாது. எனக்கு தேவை என்னுடைய பிள்ளை மனது தெளிவாக இருக்க வேண்டும். இது ஒன்றும் உனக்கு இருந்துவிட்டால் போதும், இந்த நாள் உனக்கான நாளாக மாறிவிடும். என் தங்க பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.